கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போதான் நமக்கு சம்பளம் போட்டாங்க, போய் பணம் அனுப்ப போகிறோம். அதை பற்றி உங்களோட ஷேர் பண்ணணும். நாட்டில் வேலை செய்கிற எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா மாதம் சம்பளம் வாங்கின உடனே எப்படின்னா ஒரு பாட்டு கூட சொல்லுவாங்க, கையில் வாங்கினா பையில போடலை, காசு போன இடம் தெரியல அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்குங்க. அது மாதிரி இந்த கையில் வாங்கின உடனேயே அந்த காசு எப்படி செலவாகுது, எங்கே போகுது அப்படிங்கிறத பற்றி உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா நான் அங்கே பார்த்தீங்கன்னா யூஏஈக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆக போகுது கைஸ். இந்த பதினஞ்சு வருஷத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் டிரைவர் ஆனது ஒரு ப பன்னெண்டு வருஷமாக இருக்கும். நான் டிரைவர் ஆகி பன்னெண்டு வருஷமாக ஓகே தான், ஒன்றும் பெருசாக நிறைய சேலரின்னு சொல்ல முடியாது, பட் போதுமான அளவுக்கு நான் சம்பளம் வாங்குறேன். அந்த காசு பார்த்தீங்கன்னா மாதம் சம்பளம் கிடைச்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த காசு எங்கே தான் போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. நானும் ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக டிரைவராக இருக்கேன். பன்னெண்டு வருஷமாக நானும் பார்க்குறேன். சரி, சம்பளம் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஆரம்பிச்சிடுது. இந்த மாதம் குழுக்கு கொடுக்கணும், இந்த மாதம் லோன் அடைக்கணும், இந்த மாதம் வீட்டு வாடகை, அது லொட்டு லொசுக்கு அது இதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கணக்கு பண்ணிடுறோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சம்பளம் வாங்கின உடனே போட்டுடுறோம், போட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறோம். இது எனக்கு தான் எப்படி இருக்குன்னு பார்த்தா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நண்பரை ஒருத்தரை சந்தித்தேன். அவர் கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷமா இருக்காருங்க. அவர்கிட்ட நான் போய் கேட்டேன், இது மாதிரி இது மாதிரி தலைவரை எனக்கு தான் இது மாதிரி இருக்குங்களா, இல்லை உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறேன். அப்போ அவர் என்ன சொல்றாரு, நானும் இப்படி தான்ப்பா, கிட்டத்தட்ட நான் வந்து இங்கே இருபத்தஞ்சு வருஷமாச்சு, இருபத்தஞ்சு வருஷமா நானும் சம்பளம் வாங்குறேன், வாங்கின உடனே கொண்டு போய் பேங்க்ல போட்டுருவேன், அன்னையோட சரியா போச்சு. அதனால வந்து செலவு எப்படி தான் நடக்குதுன்னே தெரிய மாட்டேது. அதே மாதிரி ஷேவிங்ஸும் பெருசா இல்லை, பார்த்தீங்கன்னா அந்தந்த மாசம் பிரச்சனையை முடிக்கிறது தான் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்கிட்ட ஷேர் பண்ணாரு. உங்களுக்கு நீங்க இது மாதிரி மாசம் சம்பளம் வாங்கின உடனே ஷேவிங்ஸ் பண்றீங்களா என்ன இதுன்னுட்டு நீங்க எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க கைஸ். அது மாதிரி எத்தனையோ மக்கள் என்னென்னமோ கனவுகளோட இங்க வரோம், வந்துட்டு சம்பாதிக்கிறோம். சம்பாரிச்ச காசு பார்த்தீங்கன்னா அந்தந்த மாசமே கரெக்டா போயிடுது. ஏன்னா அவர் இருபத்தஞ்சு வருஷம் இருந்தேன்னு அவர் என்கிட்ட சொல்லும் போது எனக்கே ஷாக் ஆயிடுச்சு, என்னடா அது இருபத்தஞ்சு வருஷமா இருக்காரு, இவருக்கும் இதே நிலைமையா அப்படின்னு. ஆனா பாருங்க கைஸ், நம்ம இவ்வளவுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டு அந்த மாசம் வாங்குற காசு அந்த மாசமே காலி ஆயிடுது. ஆனா யாரும் வெட்டி செலவெல்லாம் பண்றது இல்லைங்க. பாத்தீங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக ஒண்ணு அவங்க கடன் வாங்கியிருந்திருக்கலாம், இல்ல ஏதோ மெடிக்கல் செலவா இருக்கலாம், ஏதாவது ஒரு செலவுக்காக அவங்க வீட்டுல மாசம் மாசம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காசு போக தான் வேண்டி இருக்கு. எஜுகேஷனோ ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணுக்கு அவங்க செலவு பண்ணிட்டு தான் இருக்காங்க. யாரும் இங்க வந்துட்டு வெட்டி செலவு பண்றது இல்லைங்க. இருந்தாலும் ஊர்ல இருக்கிற மக்கள் பாருங்க, அவங்க நம்மள என்ன சொல்றாங்க, அவனுக்கு என்ன வெளிநாட்டு வாழ்க்கை, நம்ம ஃபேமிலியே அப்படிதான் சொல்லுவாங்க. அவங்க ஃபேமிலிக்கு என்னங்க, அவங்க வெளிநாட்டு காசு அவங்களுக்கு புழங்குது அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா நம்மளோட சூழ்நிலை இங்க யாருக்கும் தெரியறது இல்லை கைஸ். உள்ள இருக்கிற நண்பர் பாத்தீங்கன்னா நமக்கு ஹாய் சொல்ல சொன்னாரு, அதான் அவருக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டேன். எல்லாரும் ஆனா ஒரு கனவுகளோட தான் கைஸ் இங்க இருக்கோம். சரி, எப்படியாவது நம்ம போயிட்டு வாழ்க்கையில கொஞ்சம் ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணலாம் ஃபியூச்சர்ல அப்படின்னு நினைச்சிட்டு தான் இருக்கோம். ஆனா பாத்தீங்கன்னா அது கடைசி வரைக்கும் நடக்கவே மாட்டேது. ஒவ்வொரு டைமும் நான் ஊருக்கு போகும்போது நினைப்பேன், இந்த இனிமேல் வரக்கூடாது, இதோட ஊர்லயே இருந்துடணும்னு நினைப்பேன். கரெக்டா பாத்தீங்கன்னா ஊருக்கு போய் ரெண்டு மாசத்துலயே பாத்தீங்கன்னா அந்த செலவு இந்த செலவுன்னு அப்படியே வந்துடுது. பாத்தீங்கன்னா கடன் வாங்கி செலவு பண்ற மாதிரி இருக்கு. அப்ப என்னதான், எதுக்குதான் நம்ம வெளிநாட்டுல இருக்கணும், அப்ப ஊர்லயே இருக்கலாமேன்னு பார்த்தா ஊர்ல இருக்கிறதுக்கு நம்ம என்ன இத்தனை வருஷம் இங்க ஓட்டிட்டோம். ஊர்லயே இருக்கணும்னா ஊர்ல ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணணுமே, அட்லீஸ்ட் ஒரு கார் வாங்கி வச்சுட்டு ஓட்டணும்னா கூட அதுக்கும் காசு வேணும். என்ன பண்றது சொல்லுங்க? என்ன இவ்வளவுக்கு புலம்புறானுன்னு நினைக்காதீங்க. வெளிநாட்டுல வாழ்ற எல்லாரோட புலம்பல் தான் நான். அவங்களோட இன்னொரு முகமா தான் என்ன நினைச்சுக்கிங்க. ஏன்னா இது இது எல்லாரோட மனசுலயும் ஓடிட்டு இருக்கு. நான் வந்து பாத்தீங்கன்னா லேபரா இருக்கும் பொழுதும் நினைச்சேன் ரெண்டு வருஷத்தோட ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப நான் டிரைவரா இருக்கேன், இப்பவும் அதான் நினைக்கிறேன், இன்னும் அடுத்த வருஷம் ஊருக்கு போயிடலாம், அதுக்கு அடுத்த வருஷம் ஊருக்கு போயிடலாம்னு பாக்குறேன். பட் ஆனா இது வரைக்கும் என்னால போக முடியலங்க. இதுதான் இங்க எல்லாரோட வாழ்க்கையுமே. இது நம்ம கம்மி சம்பளம் வாங்குறவங்க லைஃப் தான் இப்படியா? இல்ல பாத்தீங்கன்னா நிறைய சம்பளம் வாங்குறவங்களும் இருக்காங்க. இப்ப monthly பாத்தீங்கன்னா நிறைய சம்பளம், ஒரு ஒரு ஐயாயிரம் கிராம்ஸ் ஆறாயிரம் கிராம்ஸ் சம்பளம் வாங்குறவங்க இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா அவங்க நிலைமை அதுக்கு மேல. அவங்களே என்ன பண்றாங்கன்னா, சில பேர் என்கிட்ட நான் கேட்டேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட கேட்டேன், உனக்கு தான் நிறைய சம்பளம் வாங்குறியா, உனக்கு என்ன பிரச்சனைனா அவருக்கு அவருக்கு தகுந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க. அவரு அதை சொல்றாரு, நீ என்ன ஈஸியா சொல்லிட்ட, உனக்கு இவ்வளவுதான் பிரச்சனை, எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு. அவருக்கு தகுந்த ரீதியில பாத்தீங்கன்னா அவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அப்ப அவருக்கும் இப்ப சொல்றாரு, கையில வாங்குற காசு நிக்கிறதே இல்ல, மாசம் சம்பளம் வந்த உடனே அதை வந்து நான் பேங்க்ல கட்டுறதுதான் எனக்கு கரெக்டா இருக்குது, அது இதுன்னு எல்லாமே போயிடுது அப்படிங்கிறாங்க. எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறீங்க, ஊர்லயும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறீங்க, இங்கேயும் இங்க வந்து இங்க இருக்கிறவங்களும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். அவங்க அவங்களுக்கு தெரியும் அவங்கவுங்க சூழ்நிலை. ஜஸ்ட் இதை அவங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன், அவ்வளவுதான் கைஸ். நான் பாத்தீங்கன்னா லைசன்ஸ் எடுத்தது dubai ல எடுத்தேன். dubai ல லைசன்ஸ் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா காலையில என்னால சாப்பிடவே முடியாது. கையில காசு இருக்கும், எமர்ஜென்சிக்கு ஒரு பத்து இருபது ரூபா வச்சிருப்பேன். இருந்தாலும் பாத்தீங்கன்னா அதை வச்சு ஒரு டிஃபன் சாப்பிடணுமா அப்படின்னு யோசிப்பேன். மேக்சிமம் பாத்தீங்கன்னா எங்கேயா ஒரு டீ ஒரு டீ ஒரு ரூபா தான், ஒரு கிராம்ஸ் தான் ஆக்சுவலா. ஒரு கிராம்ஸ்க்கு ஒரு டீ வாங்கி குடிச்சிட்டு நான் அப்படியே அப்படியே கிளம்பி நேரா சைட்டுக்கு போயிடுவேன். மதியானத்துக்குள்ள பாத்தீங்கன்னா நான் சைட்டுக்கு வந்தாகணும். சைட்டுக்கு வந்தாதான் அன்னைக்கு எனக்கு டைம் எழுதுவாங்க, இல்லைன்னா டைம் எழுத மாட்டாங்க. அது மாதிரியே நான் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆஹ் அப்பெல்லாம் நான் லைசன்ஸ் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா காசு இருந்தாலும் உங்களுக்கு அவங்க கொடுக்கறது தான் டைமிங். அவங்க வந்து உங்களுக்கு ஆஹ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு நட தான் கிளாஸ் கொடுப்பாங்க. டெஸ்டே பாத்தீங்கன்னா மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு ஒரு நட அது மாதிரி தான் வரும். இப்போவாவது பரவாயில்லைங்க, இப்ப காசு இருந்துச்சுன்னா சீக்கிரம் எடுத்துடலாம். அப்ப அது மாதிரி வந்து காசு இருந்தாலும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா டைம் நிறைய எடுத்துக்கிட்டாங்க. நான் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு. அது ஒரு பெரிய ஸ்டோரி. அதை இப்ப சொன்னா வீடியோ ரொம்ப லென்த்தா போகும், உங்களுக்கும் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இங்க உள்ள டிரைவர்ஸுங்க நிறைய பேர் இது மாதிரி கஷ்டப்பட்டு தான் லைசன்ஸ் எடுத்திருப்பீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. பட் நான் என்னோட அனுபவத்தை நான் உங்களோட ஷேர் பண்றேன். கண்டிப்பா இந்த நிலைமை இப்படியே இருக்காது, ஒரு நாள் மாறும். அந்த நம்பிக்கையில தான் நானும் பதினஞ்சு வருஷமா நவுந்து வந்துட்டேன். அதே மாதிரி தான் நேத்திக்கு நேத்திக்கு தான் என் நண்பர்கிட்ட நான் மீட் பண்ணி பேசும்பொழுது இருபத்தஞ்சு வருஷம் இருந்தவர், அவரு அவரு சொன்னதே அதான் சொன்னாரு, நான் மாறும்னு நினைச்சிட்டு தான் இருபத்தஞ்சு வருஷம் நானும் நவுந்து நவுந்து போயிருக்கேன் அப்படிங்கிறாரு. ஆனா டெவலப்மெண்ட் ஆயிருக்கும், டெவலப்மெண்ட் ஆகாம இல்லைங்க. ஊர்ல பாத்தீங்கன்னா இப்ப எனக்கெல்லாம் நாங்க வந்து வெளிநாடு வரும்பொழுது என்கிட்ட வீடே கிடையாது, நான் இங்க சம்பாரிச்சு தான் வீடு கட்டினேன். அப்ப அதெல்லாம் டெவலப்மெண்ட் தானே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் நான் செஞ்சிருக்கேன், எனக்கு வேணுங்கிற விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கேன். என்ன ஒன்று ஷேவிங்ஸ் இல்லை. என்ன இந்த மாசம் சம்பாதிக்கும் பொழுது நானும் கொஞ்சம் ஏதாவது ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா சே சேவிங் சேவிங்ஸ்ல போடலான்னு பாக்குறேன். ஆனா போட முடியல. ஏதாவது எதிர்பாராத செலவுகள் வந்துடுது. நம்ம தான் காசு சேர்த்து வைக்க மாட்டோமா என்னன்னு தெரியல. பட் ஆனால் அதை நான் கண்ட்ரோல் பண்ணணும். நான் இது வரைக்கும் அதிகமாக வெட்டி செலவுலாம் நம்ம பண்றதே கிடையாதுங்க. ஊர்லயும் சரி இங்கேயும் சரி, வாங்குற காசு அப்படியே வீட்டுக்கு அனுப்பணுமா, ஃபேமிலிக்கு தான் நம்ம கவர் பண்ணிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் ஃபேமிலிலேயும் அதிக செலவு பண்ண மாட்டாங்க. எனிவே இந்த நிலைமை இப்படியே இருக்காது, என்னைக்காவது ஒரு நாள் இந்த நிலைமை மாறும். சரி கைஸ், இதே மாதிரி இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனல்ல மறந்துடாம ஃபாலோ பண்ணிக்கங்க. பாய்.